Hello friends, welcome to ANS 24/7 Tamil channel. ANS 24/7 Tamil channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் அந்த சேனல்லேருந்து உண்டான அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். கொலம்பஸ் இந்தியாவுக்கு கடல் மார்க்கமாக புதிய வழியை கண்டுபிடிக்க முயன்ற அமெரிக்காவை கண்டுபிடித்தவர் என்று வரலாற்றில் புகழ் பெற்றவர் கொலம்பஸ். இவ்வாறு கூறப்பட்டாலும் அவர் உண்மையில் கண்டுபிடித்தவை சில தீவுகளையே. எனினும் கொலம்பஸ் இந்த தீவுகளை கண்டுபிடித்ததால் தான் ஐரோப்பாவை சேர்ந்த பல்வேறு நாட்டினரும் அமெரிக்காவுக்கு சென்று குடியேற வழி ஏற்பட்டது. இத்தாலியை சேர்ந்தவரான கிறிஸ்டோபர் கொலம்பஸ் 1451 பிறந்தார். சிறிய வயதிலே கடல் பயணங்கள் செய்தார். அந்த காலத்தில் இந்தியாவின் புகழ் உலகம் முழுவதும் பரவியிருந்தது. கடலில் மேற்கு திசையில் பயணம் செய்து இந்தியாவை அடைய முடியும் என்று கொலம்பஸ் நினைத்தார். தன்னுடைய கடல் பயணத்துக்கு உதவும்படி ஸ்பெயின் நாட்டு அரசரையும் அரசையும் கொலம்பஸ் கேட்டுக்கொண்டார். அவர்களும் கொலம்பஸுக்கு உதவ முன்வந்தார்கள். 1492 ஆகஸ்ட் 3 கொலம்பஸ் தனது கடல் பயணத்தை தொடங்கினார். நினா, பிண்டா, சாந்த மரியா என்ற 3 கப்பல்களில் ஸ்பெயின் நாட்டின் தென்கிழக்கே உள்ள பாலஸ் என்ற துறைமுகத்திலிருந்து கொலம்பஸும் மற்றும் 120 மாலுமிகளும் புறப்பட்டார்கள். இந்த 3 கப்பல்களும் அட்லாண்டிக் பெருங்கடலில் மேற்கு நோக்கி பயணித்தன. புறப்பட்ட சுமார் 2 மாதங்களுக்கு பின் சில தீவுகளை கண்டார். இவற்றில் ஒன்று ஜீவானா என்ற தீவு. தற்போது கியூபா என்ற பெயரில் இந்த தீவு அழைக்கப்படுகிறது. தீவில் இறங்கிய கொலம்பஸ் அந்த தீவை சுற்றி பார்த்தார். ஸ்பெயின் நாட்டின் நிதி மந்திரிக்கு தன் அனுபவங்களை பற்றி ஒரு கடிதம் எழுதினார். அந்த நீண்ட கடிதத்தின் முக்கிய பகுதிகளாவன: ஸ்பெயின் நாட்டில் இருந்து புறப்பட்ட 33வது நாள் சில தீவுகளை கண்டேன். அந்த தீவில் மக்கள் வசிக்கிறார்கள். இந்த தீவுகள் நம் மன்னருக்கு சொந்தமாகிவிட்டதாக பிரகடனம் செய்துவிட்டேன். நம் தேசிய கொடியை பறக்க விட்டேன். இந்த தீவுகளில் ஒன்று ஜீவானா. அதன் கடற்கரை ஓரமாக மேற்கு நோக்கி சிறிது தூரம் சென்றேன். செல்ல செல்ல அது எங்கே போய் முடிகிறது என்று எனக்கே தெரியவில்லை. அவ்வளவு பெரிய தீவு. இது சிறிய தீவாக இருக்க முடியாது என்றும் மிகப்பெரிய சீன தேசமாக இருக்க வேண்டும் என்று கருதுகிறேன். இங்கு அகன்ற துறைமுகங்கள் பல இருக்கின்றன. பெரிய நதிகள் ஓடுகின்றன. உயர்ந்த மலைகள் காணப்படுகின்றன. 7-8 விதமான தென்னை மரங்களை கண்டேன். இவற்றின் உயரத்தையும் அழகையும் என்னவென்று கூறுவது?
இந்த தீவில் ஏலம், கிராம்பு போன்ற வாசனை பொருட்களும் தங்கம் போன்ற உலோகங்களும் கிடைக்கின்றன. இந்த தீவில் ஆண்களும் பெண்களும் பிறந்த கோலத்தில் நடமாடுகிறார்கள். சில பெண்கள் மட்டும் இலை, சிறிய துணி முதலியவற்றை அணிகிறார்கள். எங்களை பார்த்ததும் பயந்து ஓட்டம் பிடிக்கிறார்கள். எங்களால் தங்களுக்கு ஆபத்து இல்லை என்று தெரிந்த பிறகு எங்களிடம் சகஜமாக நடந்து கொள்கிறார்கள். நாங்கள் ஒரு சாதாரண பொருட்களை கொடுத்தாலும் அதை வாங்கி கொண்டு தங்களிடமுள்ள மதிப்பு வாய்ந்த பொருட்களை கொடுத்து விடுகிறார்கள். எனவே கண்ணாடிகள், தட்டுகள், சாவி வளையங்கள் போன்ற சாதாரண பொருட்களை இவர்களிடம் கொடுத்து ஏமாற்றக்கூடாது என்று நம் ஆட்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறேன். இந்த தீவில் வசிக்கும் ஒவ்வொரு ஆணும் ஒரு மனைவியுடனே திருப்தி அடைகிறார்கள். அரச குடும்பத்தினர் மட்டும் 20 மனைவி வரை வைத்துக் கொள்கிறார்கள். இவ்வாறு கொலம்பஸ் தன் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். கொலம்பஸ் மொத்தம் 4 கடல் பயணங்கள் மேற்கொண்டார். இரண்டாவது கடல் பயணத்தின் போது 1493 செப்டம்பர் மேற்கிந்திய தீவுகளை கண்டுபிடித்தார். 1498 மூன்றாவது கடல் பயணத்தை மேற்கொண்டு ஹைதி தீவுக்கு சென்றபோது அந்த தீவின் கவர்னரிடம் தகராறு ஏற்பட்டு அவர் கொலம்பஸுக்கு கைவிலங்கு போட்டு ஸ்பெயின் நாட்டுக்கு அனுப்பி வைத்தார். கொலம்பஸ் மீது அன்பு கொண்டிருந்த ஸ்பெயின் அரசரும் அரசியும் அவரை விடுவித்து நான்காவது கடல் பயணத்துக்கு ஏற்பாடு செய்து கொடுத்தனர். இந்த நான்காவது கடல் பயணத்தின் போது மெக்சிகோ வளைகுடாவை கொலம்பஸ் கண்டுபிடித்தார். 1504ஆம் ஆண்டு தனது நான்காவது கடல் பயணத்தை முடித்துக்கொண்டு ஸ்பெயின் நாட்டுக்கு திரும்பிய கொலம்பஸ் நோய்வாய்ப்பட்டார். ஸ்பெயின் அரசர் வாக்குறுதி கொடுத்தபடி அவருக்கு உதவி செய்யவில்லை. அதனால் கொலம்பஸ் வறுமையில் வாடி 1506 மே 20 தமது 55வது வயதில் காலமானார். கொலம்பஸ் தன் முதல் கடல் பயணத்தின் போது 3 கப்பல்களுடன் சென்றார் அல்லவா? அப்போது சாந்த மரியா என்ற கப்பல் உடைந்து கடலில் மூழ்கிவிட்டது. 1492 கடலில் மூழ்கிய இந்த கப்பல் 476 ஆண்டுகளுக்கு பின், அதாவது 1968 கடல் ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த வீடியோ பற்றிய சஜஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறந்துடாமல் ANS 24/7 Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பற்றி உங்கள் குறை நிறை கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ்களாக போஸ்ட் பண்ணுங்கள். உங்கள் எண்ணங்கள் என்றும் பிரதிபலிக்கட்டும். வணக்கம்.